அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களை. நீண்ட நாளைக்கு பிறகு கேள்வி நேரத்தில் மீண்டும் சந்திக்கின்றோம். வழக்கம் போல அந்த கேள்வி நேரம் கொஞ்சம் நீண்டதாக இருந்தால் இன்னைக்கு நாளைக்கு அப்படின்னு ரெண்டா போடுவோம். ரைட், முதல் கேள்வி அற்புதமான ஒரு கேள்வி. ஆடி போயிட்டேன் நான், சப்ஜெக்ட்ல இல்லாத கேள்வி. அதாவது நண்பர் கேள்வி கேட்டிருந்தார், இந்த மாம்பழத்தோட கொட்டை என்ன ஆச்சு அப்படின்னு. அதாவது பிரகத்ரதன் அவருக்கு வந்து அந்த சண்டி கௌசிக முனிவர் வந்து மாம்பழம் கொடுக்குறார், அதை வந்து அவரது மனைவிகள் ரெண்டு பேரும் பாதி பாதியாக அரிஞ்சு சாப்பிட்றாங்க அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த கொட்டை என்ன ஆச்சு அப்படின்னு. கரெக்ட், இதை பற்றி யாருமே யோசிக்கல இல்லையா? நாமெல்லாம் வந்து அந்த முனிவர் கொடுத்தார், அதுக்கப்புறம் அந்த குழந்தை பிறந்தது, இதை பற்றியே யோசிச்சுன்னுக்கிறோமே தவிர அந்த மாம்பழத்தோட கொட்டை எவ்வளவு முக்கியமானது அப்படின்னு நம்மளுடைய அறிவுக்கு கொஞ்சம் கூட எட்டவில்லை. ஆனால் அதுக்கு இப்படி தான் பதில் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன் அந்த காலத்தில் கொட்டை இல்லாத மாம்பழம் இருந்திருக்க கூடாதா? ஏங்க இந்த காலத்தில் கொட்டை இல்லாத திராட்சை அந்த மாதிரிலாம் வரும்போது ஏன் அந்த காலத்தில் அவங்க வச்சிருந்தாங்க அப்படின்னு எடுத்துப்போமே, இல்லைன்றீங்களா? சொல்லப்போனால் இன்னைக்கு வந்து புது புது நெல் ரகம் நம்ம கண்டுபிடிச்சுன்னுக்கிறோம். இதெல்லாம் வந்து குறுகிய கால பயிர் அப்படின்லாம் சொல்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட்டுக்கு இதெல்லாம் முன்னோடி அப்படின்னு சொல்லணும். ஆனால் அந்த காலத்தில் நம்முடைய நெல் ரகங்கள் ஏராளமாக இருந்திருக்கின்றன. அதில் அந்த நெல் ஜெயராமன் அவர்களும் நம்மாழ்வார் தாத்தா போன்றவர்களும் சொல்லி தான் நமக்கு இதெல்லாம் தெரியுது. அதாவது ஒரு நெல் ரகம் அது வந்து தண்ணி இல்லாமல் வறட்சி, அப்போ வந்து வெள்ளாமை கம்மியாக இருக்குது அப்படின்னா மேலோட நீங்கள் அந்த கதிரை அறுத்துட்டு போயிட்டீங்கன்னா அதை அப்படியே மீதியை வயலில் விட்டுட்டீங்கன்னா மறுபடியும் தண்ணி வரும்போது இரண்டாவது முறை அதுலேருந்து கதிர் வரும் அப்படின்றாங்க. அந்த மாதிரி நெல் ரகங்கள்லாம் நம்ம நாட்டில் இருந்திருக்குது. ஆனால் இப்போ என்னடானா அந்த குட்டை பயிர், நெட்டை பயிர், குறுகிய கால பயிர்னு என்னென்னையோ புதுசாக கட் கண்டுபிடிச்சுன்னுக்கிறோம். ஆனாலும் அந்த காலத்தில் இருந்த ரகங்களுக்கு ஈடாக இன்னைக்கு நம்மளால் கண்டுபிடிக்க முடியல. அந்த காலத்திலேயே தண்ணி இல்லாமல் கதிரை அறுத்தும் அந்த பயிரை அப்படியே விட்டு வச்சிருந்தோம்னா மறுபடியும் தண்ணி வரும்போது ரெண்டாவது தடவை வெள்ளாம கொடுக்குது அப்படின்னா அந்த மாதிரி இன்னைக்கு நம்மளால கண்டுபிடிக்க முடியுதா? அப்ப அவங்க புத்திசாலியா, நாம புத்திசாலியா? அப்ப நாம இன்னைக்கு கொட்டை இல்லாத திராட்சை கண்டுபிடிச்சிக்கிறோம் அப்படின்னா அவங்க ஏன் இன்னைக்கு கொட்டை இல்லாத மாம்பழம் கண்டுபிடிச்சிருக்க கூடாது? அது காலப்போக்கில் காணாம போயிருக்கலாம், தேடி கண்டுபிடிங்க. ரைட். அடுத்ததும் நண்பர் கேம்பி அவருடைய கேள்விதான். அவர் என்ன கேட்டிருந்தாரு, அந்த மாம்பழத்தை அந்த ராஜா சாப்பிடாம ஏன் மனைவிகளுக்கு கொடுத்தார் அப்படின்னாரு. அதுக்கு நம்ம ரகு என் ராமன் அவர்கள் போன கேள்விக்கும் சரி இந்த கேள்விக்கும் சரி அவரும் ஒரு பதில் கொடுத்திருந்தாரு. நான் என்ன யோசிக்கிறேன்னா, இதை வந்து இங்கே கேட்கறதுக்கு பதிலாக இன்னைக்கு வந்து ஒரு காலத்தில் வந்து பிரசவ ஆஸ்பத்திரி அப்படின்றது தான் ஏராளமாக இருக்குங்க. இன்னைக்கு பிரசவ ஆஸ்பத்திரின்றது கண்ணிலேயே பார்க்க முடியல. அந்த அதர் ஹேண்ட் இங்கே வந்து செயற்கை கருத்தரிப்பு மையம் அப்படின்றது தான் வந்து எங்கே போனாலும் கண்ணில் போடுது. அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டு மீடியாலலாம் வருது, இதுதான் நிறைய இருக்குது. அங்கெல்லாம் போயிட்டு இந்த ஐவிஎஃப் ஐவிஎஃப்னு சொல்றீங்களே, இன்விட்ரோ ஃபெர்டிலைசேஷன் அப்படின்னு, இதில் ஏன் ட்ரீட்மெண்ட்டை பெண்களுக்கு மட்டும் கொடுக்கின்றீர்கள், ஆண்களுக்கு ஏன் கொடுப்பதில்லை அப்படின்னு கேட்டார்னா அந்த பதிலையே இதுக்கும் வச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த கேள்வி, இந்த துவந்த யுத்தம், மற்போர், மல்யுத்தம் இதெல்லாம் யுத்தம் கிடையாதா? அதாவது அந்த ஜராசந்தன் எந்த யுத்தத்திலும் யாராலும் வெல்லப்படாத ஒரு வரத்தை வாங்கியிருக்கின்றான். அப்படி இருக்கச்சே இது மட்டும் அந்த கணக்கில் வராதா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Very good. இப்போ இரண்டு நாடுகளுக்கு இடையே போர் நடக்குது அப்படின்னு சொன்னா இதுல நிறைய கேட்டகரி இருக்குங்க. பார்டர் ஸ்கிர்மிஷஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, இது யுத்தம் கிடையாது. அப்பப்போ இது இந்த இந்தியா பாகிஸ்தான் பார்டர்ல நடக்கும். அதுக்கப்புறமா ஃபைட்டுன்னு சொல்லுவாங்க, அதுக்கப்புறமா பேட்டில்னு சொல்லுவாங்க, அதுக்கு மேலே வந்து வார் அப்படின்னு சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் மேலே உலக மகா யுத்தம் அப்படின்றதும் ஒன்று இருக்குது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கின்றன. அதனால யுத்தம் அப்படின்ற ஒரு பொது சொல்லை நம்ம இங்கே உபயோகப்படுத்துகிறோம் அப்படின்றதுனாலேயே வந்து பார்த்தீங்களா இந்த யுத்தமும் யுத்தம் தானே அப்படின்லாம் எடுத்துக்க முடியாது. அதில் இன்னொன்றும் கவனிக்கணும். கிருஷ்ணர் சொல்றாரு, இது இவனை விட பலசாலிகள் நிறைய பேர் இருக்காங்க, ஏன் இவனை விட்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னா அந்த ரிஷி ஒரு வரம் கொடுத்திருக்காரு, அது பொய்க்க கூடாதுன்றதுக்காக விட்டு வச்சிருக்காங்க அப்படின்றாரு. அடுத்தது மௌன யுத்தம் அப்படின்னு சொல்றோம். அப்ப அந்த மௌன யுத்தத்திலும் வெல்ல முடியாது அப்படின்னு அர்த்தம் எடுத்துக்க முடியுமா? பனிப்போர் அப்படின்னு சொல்றோம். அப்ப அதை என்ன சொல்லுவீங்க? ஒருவேளை ஜராசந்தனுக்கும் இன்னொருத்தருக்கும் அவருடைய நண்பருக்கும் நடுவிலையோ இல்லை வந்து மனைவிக்கு நடுவிலையோ ஒரு பனிப்போர் நடக்கின்றது, மௌன யுத்தம் நடக்கின்றது அப்படின்னா அதுல பெரும்பாலும் கணவன் மனைவிக்கு தகராறு அப்படின்னு சொன்னா கணவன் தான் தோத்து போவாங்க. அப்ப ஆ ஐயோ அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அதனால யுத்தத்தில் பல வகை இருக்கின்றது. அவர் மீன் பண்ணது வந்து அந்த வார், அதைத்தான் அவர் மீன் பண்ணியிருக்கார் ரிஷி. ஸோ அதனால அதையும் இதையும் இங்கே கொண்டு வந்தா இப்படித்தான் நாம பதில் சொல்லணும். அடுத்ததாக நண்பர் ராஜ் பாலசுப்ரமணியன், என்னங்க அப்பா வந்து பதவியை பையனை கொடுத்துட்டு காட்டுக்கு போவார், மனைவிகளுக்கும் கூட போவாங்க அப்படின்னு சொன்னால் அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு. கரெக்ட், இன்னைக்கு நடக்கிற காரியம் இல்லை, இல்லை இல்லை இன்னைக்கு வேற மாதிரி நடக்குது, அது அப்புறம் பார்க்கலாம். அன்றைக்கு இது நடந்தது. வானப்பிரஸ்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரம்மச்சரியம், கிரகஸ்தாசிரமம், வானப்பிரஸ்தம், அதுக்கப்புறம் சந்நியாசம் அப்படின்னு சொல்லுவாங்க. அது கிரகஸ்தாசிரமம், இது கல்யாணம், முதல்ல பிரம்மச்சரியம் அந்த குருகுலத்தில் படிக்கிறது, அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கின்னு குழந்தை குட்டியெல்லாம் பெற்றுக்கொண்டு அதுக்கப்புறமா பசங்க பெரியவனான பிறகு அவங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு வானப்பிரஸ்தம்னு சொல்லுவாங்க. இன்றைக்கு வந்து அந்த ஓல்டேஜ் ஹோம் பிரஸ்தம் அப்படின்னு ஆகிவிட்டது. அதுக்கு இன்னும் கொஞ்சம் அந்த பண வசதி படைத்தவர்கள்லாம் வந்து ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டி வாசம் அப்படின்னு ஆயிடுச்சுங்க.
அந்த காலத்தில் வானப்பிரஸ்தம்னும் போது பிள்ளைங்களை அங்கேயே விட்டுட்டு பெத்தவங்க போயிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து பெத்தவங்களை இங்கேயே விட்டுட்டு பிள்ளைங்க வேற எங்கேயோ போயிடுறாங்க. அவங்க வந்து வேற நாடு தேடி போய் விட்டதுனால் இவங்க இங்கேயே வந்து அதை வானப்பிரஸ்தமாக ஏற்றுக்க வேண்டியதாக தான் இருக்குது. பணம் இருந்தால் பரவாயில்ல, பணம் இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்கன்றது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதுலேயே பணம் இருக்கவங்க கிட்டேருந்தே பணத்தை பிடுங்கி கொண்டு பசங்க வந்து பெற்றவங்களை அடித்து தள்ளுறது அப்படின்றதையும் நம்ம நிறைய பார்க்குறோம். சொத்தெல்லாம் எழுதி வாங்கிட்டு அதுக்கப்புறம் நடுத்தெருவில் கொண்டு போய் விட்டுட்டு போன பெற்றோர்களை எத்தனையோ பேரை நம்ம செய்திகளில் பார்க்குறோம். என் நண்பர் ஒருத்தர் சொல்வார், அவங்க அப்பா வந்து பயங்கர டார்ச்சர் பண்ணிட்டு இருப்பாரு, வீட்டில் சும்மாவே இருக்க மாட்டார், ஏதாவது சண்டை போடணும்னே இருப்பார் அவர். அதனாலேயே இவன் வந்து அவர்கிட்ட பேசாம ஒதுங்கி போயிடுவான். அப்படியே கொஞ்ச நாள் ஓடும், மறுபடியும் தானா வந்து பேசுவார். வரும்போதே ஏதாவது ஒரு வம்பு சண்டை வலிக்கணும்னே வருவார். நான் கூட கேட்டேன், ஏன்டா இந்த மாதிரி வந்து அவருக்கு என்னவோ பென்ஷன் வருது, கையில் கொஞ்சம் காசு வேறு வச்சிருக்காரு, இப்போ சம ஏதாவது ஒரு ரிட்டையர்மெண்ட் கம்யூனிட்டியில் சேர்த்து விட்டுற வேண்டியது தானே அப்படின்னு. அப்போது என் ஃப்ரெண்டு சொன்னான், இல்லைடா சின்ன வயசில் வந்து எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லாமல் போயிடும், நிறைய கஷ்டம், அப்போ அந்த அளவுக்கு வந்து வருமானமும் கிடையாது எங்கள் அப்பாவுக்கு. அப்போல்லாம் வந்து ஐயய்யா இந்த பிள்ளையால் ஒரே தொல்லை, எப்போ பார்த்தாலும் வைத்திய செலவு, கடன் வாங்க வேண்டியதாகுது அப்படின்னு சொல்லிட்டு என்னை அனாதை ஆசிரமத்தில் சேர்க்கலை, யாருக்கிட்டையும் தூக்கி தத்து கொடுத்துல்ல, என்னதான் கஷ்டப்பட்டாலும் என்னை பார்த்துக்கினாரு. அது இன்னைக்கு அவருக்கு ஞாபகம் இருக்கோ இல்லையோ தெரியல, எதுக்காக வந்து என்னோட சண்டை போடுறார் அப்படின்றத பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் எனக்கு அது ஞாபகம் இருக்குது, அதனால தான் நான் அவரோட சண்டை போடாமல் அவரை வீட்டில் வச்சுன்னுக்கிறேன் அப்படின்னா. நிஜமாகவே நண்பன் வந்து கையெடுத்து கும்பிட வேண்டிய தெய்வம் அப்படின்னு தான் சொல்லணும். அன்னைக்கு நம்மளை அவங்க பார்த்துக்கிறாங்க இல்லையா, அதுக்கு ரிட்டர்ன் தான் இது. ஆனால் நாம் வந்து இல்லை இல்லை அது வந்து என்னுடைய வேலை, அது உன்னெல்லாம் பார்த்துக்க முடியாது, நீ அங்கே போ அப்படின்னு சொல்லிட்டோம்னா நாளைக்கு நம்ம பிள்ளைங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அடுத்ததாக நண்பர் ரகு என் ராமன் அவர் என்ன கேட்டுக்கிறாரு, இரண்டு மனைவிகள் இருந்தாங்கன்னா ரெண்டு பேரும் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்கக்கூடாது, நூறு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கணும் அப்படின்னு இருக்காரு. இல்லைன்னா இந்த மாதிரி தான் ஜராசந்தன் மாதிரி வில்லன் வந்திருப்பான் அப்படின்னாரு. அது என்ன கணக்கு நூறு கிலோமீட்டர் அப்படின்னு எனக்கு தெரியல. அண்டு நிறைய பேர் வந்து நூறு கிலோமீட்டருக்கு உள்ளேயும் வச்சிருந்துருக்காங்க அப்படின்னு தெரியுது. தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் இப்படிலாம் கூட இருக்கிறது நம்ம நிறைய பார்த்துருக்கோம் கலியுகத்தில், இப்போ கண்டெம்பரரி பீரியடில். இதில் முக்கியமான ஆப்ரேட்டிவ் பார்ட்டாக நான் பார்க்கறது என்னன்னா, பிரகத்ரதன் சொன்னார் இல்லையா கல்யாணம் பண்ணிக்கும் போது, உங்கள் ரெண்டு பேருக்குள்ள நான் வித்தியாசம் பாராட்ட மாட்டேன், அந்த பக்ஷபாதம் பார்ஷியாலிட்டி அது என்னைக்குமே கிடையாது அப்படின்னு சொன்னார் இல்லையா. ஸோ அதனால அந்த ஒரு பழத்தை ரெண்டு பேர்கிட்டையும் கொடுத்துட்டார் அப்படிதான் நம்ம எடுத்துக்கணும். அடுத்த நண்பர் ரகு என் ராமன் அவரே கேட்டிருந்தாரு, மாம்பழத்துக்கு போதாத காலம் போல இருக்கு, இந்த மாதிரி விலை கட்டுப்படி ஆகாதால் சாலைகளில் கொட்டி கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு. கரெக்டு, இந்த இடத்துக்கு வராத அப்படின்னு தடை கூட போட்டிருக்காங்க. இது இந்த தோத்தாபுரி மாம்பழம் வந்து கர்நாடகாலேருந்து ஆந்திராவுக்கு போதான், அங்கே வந்து இல்லை இல்லை இங்கேயே எங்ககிட்ட அந்த மாம்பழம் இருக்குது, நீங்கள் அங்கேருந்தெல்லாம் கொண்டு வராதிங்க அப்படின்னு கலெக்டர் தடை போட்டுக்கிறாராம். இந்த சிஎம் அந்த சிஎம்முக்கு லெட்டர் எழுதுகிறாரு. இவங்க இப்படி தடை போட்டதுனால பெங்களூரில் வந்து அந்த மாம்பழம் விலை போகவில்லை, அதனால தெருவில் கொட்டி போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்லாம் இருக்குது. அது என்னவோ தெரியல, இந்த வருஷம் வந்து மாம்பழத்துக்கு போதாத காலம் போல இருக்கு. அந்த மாம்பழத்துடைய அந்த மதிப்பு கூட்டு இதெல்லாம் தெரிஞ்சிருந்ததுன்னா இந்த ஒரு நிலைமை வந்திருக்காது. ஐ மீன் அந்த வேல்யூ அடிஷனுங்க, அந்த மாம்பழ கூழ் செய்வது அந்த மாதிரிலாம் தெரிஞ்சிருந்தாங்கன்னா இந்த பிரச்சனை வந்திருக்காதுன்னு சொன்னேன். நீங்களா எதுவும் கற்பனை பண்ணிக்காதீங்க. அடுத்தது நண்பர் கேஎம்வி தான். என்ன மறுபடியும் மறுபடியும் அவருடைய கேள்வியே அப்படின்னு பார்க்குறீங்களா? வேற ஒன்றும் இல்லை, அவர் தான் நிறைய கமெண்ட் போடுறாரு. அவர் என்ன சொல்லியிருந்தார், ஏன் வியூஸ் வந்து ஐநூறு அறநூறுக்கு மேலே தாண்டுவதே இல்லை அப்படின்னு. கரெக்ட், இது வந்து நான் யாரையும் குறை சொல்ல மாட்டேன். ஆனால் அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, என்னங்க mahabharatham எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை தான், இது வந்து எத்தனை டிவி சீரியலில் பார்த்துட்டோம், எத்தனை சினிமாவில் பார்த்துருக்கோம், புத்தகத்தில் படிச்சிருக்கோம், இதை போய் யாராவது கேட்க வருவாங்களா அப்படின்னு. நான் அப்படி நினைக்கலை. இது வந்து பாரதத்தை குறை சொல்கிற மாதிரி இருக்குது, அப்படிலாம் சொல்லாதீங்க. பாரதத்தை வந்து என்றைக்கும் கேட்பதற்கு ஏராளமான பேர் இருக்கின்றார்கள். மேபி நம்மளுடைய ரீச்சால ஆர் நான் சொல்கிறது அந்த அளவுக்கு அவங்களுக்கு பிடித்தமானதாக இல்லை, அப்படி தான் எடுத்துக்கணுமே தவிர பாரதம் எல்லாருக்கும் தெரிஞ்ச கதை அப்படின்னா அப்போ இன்றைக்கும் வந்து மகாபாரத சொற்பொழிவு உபன்யாசம் அப்படின்றது நிறைய இடங்கள்ல நடந்து கொண்டிருக்கின்றது. அதை கேட்கறதுக்கு ஏராளமான பேர் வருகின்றார்கள். ஈவன் இளைஞர்கள்லாம் கூட இப்போ வந்து மகாபாரதத்தை கேட்கறதுக்கு வராங்க, பகவத்கீதை அதை படிக்கிறதுக்கு வராங்க. அதனால தவறு அப்படின்னு இருந்ததுன்னா, பிழை அப்படின்னா அது என் கிட்ட தான் இருக்குமே தவிர பாரதத்தை தயவு செஞ்சு குறை சொல்ல வேண்டாம். அடுத்தது, இதுக்கு முன்னாடி ஒரு கமெண்ட் போட்டிருந்தார். அதாவது அந்த கான்ட்ரிபியூஷன் கேட்டிருந்தோம் இல்லையா, அன்னைக்கு வந்து at the end of the day இவ்வளோ லைக் இவ்வளோ கமெண்ட்டு அப்படின்னு சொல்லியிருந்தார். சந்தோஷம், அதுவும் தான் வந்து மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு நான் அன்றைக்கே சொல்லியிருந்தேன். அதில் நான் உறுதியாக இருக்கேன். அதாவதுங்க, ஒரு ரூபா யாரோ கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்காக ஐயோ நம்ம என்ன இவ்வளோ இதுவாக போயிட்டோமா அப்படின்லாம் நான் வந்து சோர்ந்து போக மாட்டேன். யாரோ திடீர்னு இருந்தாங்க உங்களுக்கு ஒரு கோடி ரூபா கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னால் ஆஹா நம்ம பெரிய அப்பாட்டக்கர் ஆகிட்டோம் போல இதே அப்படின்னு நான் நினைக்க மாட்டேன். கொடுக்கறதுக்கு அவர்களுக்கு அந்த சக்தி இருக்கின்றது, அப்படி தான் எடுத்துப்பனே தவிர அதை வச்சு வந்து நான் பெரிய மனுஷன் ஆயிட்டேன் அப்படின்லாம் நான் என்றைக்குமே கனவு காண மாட்டேன். இல்லை வந்து ஐயோ நான் ஒன்றுமே இல்லாமல் போயிட்டனோ அப்படின்னு சோர்ந்து போயிட மாட்டேன். இந்த உற்சாகம்னு சொன்னேன் இல்லையா, இந்த பதிவுகள் அது எப்பவுமே அந்த ஒரே உற்சாகத்தோட தான் நான் பண்ணிட்டு இருக்கேன். நம்ம என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி நாம செய்யறத செஞ்சிட்டு இருப்போம். அது பலன் வருதா இல்லையா அதை பத்தி நாம என்னைக்குமே கவலைப்படக்கூடாது இல்லையா. நம்ம கடமை அதை நம்ம செஞ்சுட்டு போறோம். அண்டு இது வந்து எனக்கு பிடித்திருக்கின்றது. இப்போ இந்த நாரதர் கேட்ட கேள்விகள்லாம் நம்ம சேலம் ஜோசியர் மாதிரி நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, சார் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நாங்கள் கேள்விப்பட்டதே இல்லையே அப்படின்னு. அதுவும் வாஸ்தவம் தான். ஏன்னா நானும் ஒரு சில உபன்யாசங்கள் கேட்டிருக்கேன் இந்த mahabharatham. அதில் இந்த அளவுக்கு விலாவாரியா எல்லாத்தையும் யாரும் சொன்னதில்லை. அஃப்கோர்ஸ் இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா ஏராளமான நேரம் ஆகும். அதுக்கு அங்கே யாரும் உட்காந்துட்டு இருக்க மாட்டாங்க. இது நாட்கணக்கில் இல்லை, வாரக்கணக்கில், மாசக்கணக்கில் சொல்லிட்டு இருக்கணும் ஒவ்வொன்றத்தையும் சொல்கிறதா இருந்தா. ஸோ அந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்கு. நான் யாரையும் குறை சொல்லலை. பட் இது வந்து ஏதோ ஒரு சிறிய முயற்சியாக நாம் பண்ணிட்டு இருக்கோம், அவ்வளோதான். கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாமே. இதில் இந்த நாரதர் கேட்ட கேள்விகள் வந்து ஒரு ஆட்சி புரியவர்கள்லேருந்து எல்லாருக்கும் தேவையான ஒரு விஷயம்ன்றதை அன்றைக்கே பார்த்தோம். இதை பார்த்த நீங்கள் இதை வந்து மற்றவங்க கிட்ட, சேனலை பற்றி இல்லை, இதில் சொல்லியிருக்க விஷயங்களை பற்றி மற்றவங்க கிட்ட நீங்கள் பேசும்போது சொன்னீங்க அப்படின்னா நல்ல விஷயம் நாலு பேருக்கு போகணுமே. நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லை. அடுத்த நண்பர் ராஜா பாலசுப்ரமணியன் அவர் என்ன கேட்டிருந்தாரு, சார் ரொம்ப சுவாரஸ்யமான இடத்துல தொடரும் போட்டிருக்கீங்க, நல்லாவே இருக்கு, ஆனால் இதை நிறைய பேர் கேட்கலையே அப்படின்னு வருத்தமாக இருக்குது அப்படின்னு அகைன் கேம்பி அவர்கள் இதற்கு பதில் போட்டிருந்தார். இது ஏற்கனவே சொன்ன பதில் தான். மேபி நான் சொல்கிறது அந்த அளவுக்கு இன்ட்ரெஸ்டாக இல்லை அப்படின்னு நினச்சிருக்கலாம். ஸோ குறை என்னிடம் தான் இருக்கின்றது. இது வந்து கூடுமான வரைக்கும் இன்னும் கொஞ்சம் சுவையாக சொல்வதற்கு ட்ரை பண்ணுறேன் நண்பரே.